என்னது பார்பிக்யூ டேஸ்ட்ல கார்ன் ஃப்ரை பண்ணுமா? அட ஆமாங்க, திடீர்னு என் ஹஸ்பண்ட் எங்கேயோ சாப்பிட்டு வந்த டேஸ்ட்டை பிடிச்சிக்கிட்டு இதே மாதிரி செஞ்சு கொடுன்னு ரொம்பவே அன்பு கட்டளை அதிகமாக பண்ணிட்டாரு. அதையும் அதை மீற முடியாம நானும் செஞ்சு தரேன்னு ஒத்துக்கிட்டேங்க. அப்புறம் என்ன, நம்ம வீட்டில் இருந்த சோளத்தை பார்த்த உடனே அது என்ன பார்த்து டிங்குன்னு கண்ணடிச்சது. சரி செஞ்சிருவோமேன்னு சொல்லிட்டு அது மேல இருக்க தோலெல்லாம் உரிச்சிட்டு தனித்தனியா உதிரி உதிரியா எடுத்து தனியா ஒரு பிளேட்ல வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் என்ன, கொஞ்சமா தண்ணி வச்சு அதுல கொஞ்சம் உப்பு போட்டு இந்த சோளத்தை அதுல போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு ஒரு அரை வேக்காடு இருக்கும் போது எடுத்து நல்லா ஃபில்டர் பண்ணி தனியா எடுத்து வச்சுக்கிட்டாங்க. சோளத்துக்கு சோள மாவு போட்டாதாங்க கோட்டிங் கரெக்டா இருக்கும். அதனால சோள மாவை கொஞ்சம் நிறையவே போட்டுட்டு இது கூடவே கொஞ்சமா பெப்பர், மிளகாத்தூள், சால்ட் இது மூணுத்தையுமே போட்டு நல்லா கலந்து விட்டேங்க. இது நல்லா கலந்ததுக்கு அப்புறம் தான் சூப்பரான ஒரு கோட்டிங் கிடைச்சது. அப்படியே நல்லா சலசலன்னு கொதிக்கிற எண்ணெயில இதை போட்டு இறக்குனா சூப்பரான மொறு மொறுன்னு கார்ன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. ஆனா இதை பிளைனாலாம் விட்டா நல்லா இருக்காதே, அதனால அது கூட கொஞ்சம் நொறுக்குன வெங்காயத்தையும் போட்டு அதுக்கு மேல டெக்கரேஷனுக்காக கொஞ்சமா கொத்தமல்லியும் போட்டேன். நம்மளுக்கு காரம் பத்தலன்றதுக்காக கொஞ்சம் மிளகாத்தூள், பெப்பர் தூள், சால்ட் இது எல்லாத்தையும் மறுபடியுமே போட்டு நல்லா கலந்துக்கிட்டேங்க. அப்புறம் என்ன, டேஸ்ட்டுக்காக ஒரு லெமன் சாறையும் கொஞ்சம் பிழிஞ்சிட்டு இருந்தேன். செம்ம சூப்பரான கார்ன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் என்ன, நீங்க கூட உங்க ஹஸ்பண்ட் ஏதாவது செய்ய சொன்னாருன்னா முகம் சொல்லிக்காம செஞ்சு பாருங்களேன். ரெசிபி வருதோ இல்லையாங்க, அவரோட லவ் கண்டிப்பா கிடைக்கும். அப்படியே இந்த கார்னையும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you, bye.